பாண்டியன் ஸ்டோர் தொடரில் கோமதி வீட்டில் எதிரில் இருக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கிட்ட போலீஸ் ஜீப்பு வந்து நிற்கிது. அவங்க இளைய மருகள் மருமகள் ஓடி போய் அவங்க மாமியார்கிட்ட போலீஸ் ஜீப்பு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாரையும் தான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இப்போ எதுக்கு ஜீப்பு வந்திருக்குன்னு கேட்குறாங்க. தெரியல அத்தைன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இந்த லேடி போலீஸில் வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே எதுக்குமா வந்தீங்க, எங்கள் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்ட்டு குமாரோட அம்மா கேட்குறாங்க. இல்லை, நீங்கள் எதிர் வீட்டில் இருக்கிறீங்க, அதனால் உங்களை விசாரிக்கலான்னு வந்தோம், என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காந்திமதி சொல்கிறாங்க, கோமதியோட அம்மா, கோமதி வேறு யாரும் இல்லை, என்னோடய பொண்ணு தான், எங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை கிடையாது, எங்களுக்கு தெரியும், மேலே சொல்லுண்டு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. அந்த பொண்ணு வந்த நாள்லேருந்து சொந்த பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிட்டா, நல்லா தான் வச்சுருந்தாங்க. அந்த பொண்ணு நிறையா பொய் மேலே பொய் சொன்னதுனால தான் பிரச்சனையானுச்சு. அதுக்காகத்தான் எங்கள் மாப்பிள்ளை கூட்டிக்கிட்டு போக சொன்னார் பழகுது. அதே தான் அவங்க ஒரு நாடகத்தை ஆரம்பித்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணி இதுமாரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து வச்சுருக்கிறாங்கன்ற விஷயத்த சொல்கிறாங்க. பிறகு அக்கம் பக்கத்து வீடுகளிலையும் ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க. சரவணன் நல்ல பையன், அவன் வீட்டில் இருக்கிறதே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. கோமதி அக்கா ரொம்ப நல்லவங்க, அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி கருத்துக்களை சொல்கிறாங்க. முத்துவேலும் சக்திவேலும் வக்கீலோடு போய் பேசுகிறாங்க. மீனா அப்பா அவங்க கூட போகிறாரு. பொம்பளைங்க மூணு பேருங்களையாச்சும் அணைச்சி விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எஃப்ஐஆர்லாம் போட்டாச்சு, அதெல்லாம் பண்ண முடியாது, எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் போய் பார்த்துக்கன்ட்டு சொல்கிறாங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கேட்குறதுனால அரசையும் ராஜீவ் வேணா கூட்டிகிட்டு போங்க போங்க, கோமதியை விட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் எவ்வளோ கேட்டு பார்க்குறாங்க, அதெல்லாம் முடியாது, கம்ப்ளைண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த விஷயத்தில் வேறு ஏதாவது பண்ணால் எங்களுக்கு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிடுறாங்க. பிறகு மீனா எல்லாருக்கும் ஜூஸ் வாங்கின்னு வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு எச்சரிக்கிறாங்க போலீஸ்காரங்க. பிறகு விஷயத்த சொல்கிறாங்க. எப்படியாச்சும் அம்மாவாச்சும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க மாமான்னு கேட்குறாரு கதிரும் செந்திலும். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மீனா அப்பா சொல்கிறாரு, ராஜீவையும் அரசியும் விட்டதே பெரிய விஷயம், தயவு செஞ்சு ஒரு நாள் பொறுமையாக இருங்க, நாளைக்கு வந்துடலாம் அப்படின்னு மீனாவோட அப்பாவும் சொல்கிறாரு. கோவப்படுற சரவணன் கத்துறான், எல்லாரும் அமைதிப்படுத்துகிறாங்க. அங்கே இருக்கிற லேடிஸ் போலீஸ் வந்து எதுக்கு கத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் சமாதானப்படுத்துகிறோம் அப்படின்னு பழனி சொல்கிறாரு. அங்கே இருக்கிற அரசியும் ராஜியும் அழுகுறாங்க. அரசி ரொம்ப அழுகுறா அவங்க அம்மா கிட்ட. ஒரு நாள் பொறுத்துக்குங்க, நாளைக்கு வந்துடுவோம், ஒன்றும் ஆகாதுன்னு கோமதியும் சொல்கிறாங்க. பிறகு ரெண்டு பேரையும் கையெழுத்து வாங்க சொல்லி வக்கீல் சொல்கிறாரு, ரெண்டு பேரும் கையெழுத்து போடுங்கன்னு. கோமதி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் போங்க, நாளைக்கு வந்துடுவோம் அப்படின்னு கோமதியும் சொல்கிறாங்க. பிறகு ரெண்டு பேரையும் கையெழுத்து வாங்கிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெடியாகிறாங்க. இனி வரும் தொடரில் நடக்கப் போவது என்ன? விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி செல்லும் பாண்டியன் ஸ்டோர். நன்றி, வணக்கம்.